தமிழக அரசியல்ல என்னவெல்லாம் தவறு இருக்கிறதோ எல்லாம் தவறாக செய்யக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தொகுதி. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்பு நீங்கள் எல்லாம் அவர் எம்பி ஆக்கியிருக்கிறீங்க. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில திருமாவளவன் அவர்களை நீங்கள் எம்பி ஆகி நம்ம கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பரிசு என்னன்னாங்க, இந்திய அளவிலே நமக்கு தலைகுனிவு மட்டும்தான் இந்த தொகுதி மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடைக்கலை. இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இங்கே போட்டியிடக்கூடிய அக்கா கார்த்தியாயி அவர்கள் படித்தவர், பண்பானவர், எல்லா மக்களையும் அரவணைத்து நிச்சயமாக இந்த தொகுதியிலே ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அற்புதமான வேட்பாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றார். நான் என்னுடைய பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பு இந்த பகுதியினுடைய எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முதல் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, பாட்டாளி வர்க்கத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி அற்புதமாக தொடர்ந்து பாடுபடக்கூடிய ஒரு கட்சி. நம்முடைய டாக்டர் ஐயா தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து எல்லா மக்களையும் முன்னேற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்முடைய டாக்டர் ஐயா, பெரிய டாக்டர் ஐயா அவருடைய முழு ஆதரவை பெற்ற வேட்பாளர், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முழு ஆதரவு பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, அதே போல நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடலூர் மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் செல்வ மகேஷ் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அரியலூருடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் காடுவெட்டி ரவி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மன்னன் டிடிவி தினகரன் அவருடைய முழு ஆதரவை பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள், அவருடைய கடலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம்.கே. மோகன் அவர்கள், அவருடைய தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் மாநில காங்கிரஸ் மக்கள் தலைவர் மூப்பனார் ஐயா அண்ணன் ஜி.கே. வாசன் அவருடைய முழு ஆதரவை பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள், அவருடைய கடலூர் மாவட்ட தலைவர் புரட்சிமணி அவர்கள், நெடுஞ்செழியன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய முழு ஆதரவு பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள், கடலூர் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய பால துரைபாண்டியன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய நம்முடைய கடலூர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருதி அவர்கள், இந்த பாராளுமன்றத்தினுடைய எல்லா பொறுப்பாளர்கள் இங்க இருக்கிறீங்க. அரியலூர் மாவட்ட தலைவர் அண்ணன் ஐயப்பன் அவர்கள், பெரம்பலூர் மாவட்ட தலைவர் செல்வராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் இன்னைக்கு களத்தில் இறங்கி போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் பாரிவேந்தர் அவர்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஒரே நோக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தொண்டர்கள் தலைவர்கள் இங்கே இருக்கின்றோம். நம்முடைய ஒரே நோக்கம் என்னங்க? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை இங்கே தோல்வியை தழுவ வைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் எல்லோரும் களத்தில் இருக்கிறோம். யாரையும் மதிக்க தெரியாதவர், யாராக இருந்தாலும் கூட தன்னுடைய அதிகார பலத்தை வைத்து முடக்கி விடலாம் என்று நினைக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களை இந்த முறை சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் அவரை தோல்வியடை செய்ய வேண்டும். அக்கா கார்த்தியாயினி அவர் இதற்கு முன்பு மேயராக பணியாற்றியவர், இந்த பகுதிக்கு சரியான நபர், நிச்சயமாக மக்களுக்கு பணி செய்யக்கூடியவர், அடித்தட்டு மக்களிலிருந்து வந்த அக்கா கார்த்தியாயினி அவர்கள் அடித்தட்டு மக்களுக்காக உழைப்பார் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக அக்கா கார்த்தியாயினி அவர்களை இங்கே நிறுத்தி இருக்கின்றார். நான் முதல்ல கூட விசிகே என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் நினைச்சேங்க ஐயா. இன்னைக்கு தான் தெரியுது விசிகேனா அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி என்று இன்னைக்கு தான் தெரிகிறது. 2024 பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் களத்துல தலைகீழா நின்னாங்க, கூட்டணி மாறலான்னு பார்த்தாங்க, எப்படியாவது பொது தொகுதி நமக்கு கொடுப்பாங்க. அவ்வளவுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது திமுக வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் மரியாதை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை பாருங்க, 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கின்றோம். உண்மையான சமூக நீதினா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எங்க இருக்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா பெரிய ஐயா டாக்டர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதன் முதலாக, பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு முதன் முதலாக மத்திய மந்திரி சபையில் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது, மத்திய மந்திரி சபையில் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வாய்ப்பை யாரு கொடுத்தாங்க? பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அண்ணன் பொன்னுசாமி அவர்களாக இருக்கட்டும், பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கு கிடைத்த மந்திரி சபை வாய்ப்பை பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா கொடுத்தார்.
இன்னைக்கு உண்மையான சமூக நீதியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா 76 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அதிலே 11 அமைச்சர்கள் பெண்கள், சகோதரிகள். நீங்க பாருங்க, 76 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில 11 அமைச்சர்கள் சகோதரிகள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள். நம்முடைய மந்திரி சபையில 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் 12 பேர், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து. இது சமூக நீதி இல்லைங்களா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே, சமூக நீதி இல்லையா? எத்தனை நாளைக்கு பொய் பேசி சுத்திட்டு இருப்பீங்க? எத்தனை நாளைக்கு பொய்யை பேசிக்கொண்டு இங்கே சுற்றி கொண்டிருப்பீர்கள்? 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்களுக்கு நம்முடைய மந்திரி சபையிலே அமைச்சர்களாக பொறுப்பில் இருக்கின்றார். இது உண்மையான சமூக நீதி. நீங்கள் சொல்வது பொய்யான சமூக நீதி. நீங்கள் வளர்வதற்காக ஒரு கட்சி, அதற்காக தொண்டர்களை பலிகடா செய்து இங்கே சிதம்பரத்தில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பேசுவதெல்லாம் கடவுளுக்கு எதிராக, பேசுவதெல்லாம் மக்களுக்கு எதிராக. இன்னைக்கு நீங்கள் யார் என்பதை திமுக உங்களுக்கு நிரூபித்திருக்கிறாங்க. என்ன சொன்னீங்க? பொது தொகுதி கொடுக்கலைன்னா அறிவாலயத்துல போய் தீக்குளிப்பாங்களாமா? என்ன பண்ணுவாங்களாமே? அறிவாலயத்துல போய் தீக்குளிப்பாங்களாமா? கடைசியில் என்ன ஆச்சு? விசிகே என்பது விழுப்புரம் சிதம்பரம் சார்ந்த கட்சியிலே மறுபடியும் ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதிப்படுத்திருக்கின்றார்கள். ஐயா, இந்த முறை அந்த விழுப்புரம் சிதம்பரத்திலிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள், தொண்டர்கள் ஒரே நேர்கோட்டு பாதையில் இங்கே இணைந்திருக்கின்றோம். இந்த முறை விழுப்புரம் சிதம்பரத்திலிருந்தும் கூட விடுதலை சிறுத்தைகள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்று இங்கு சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டமே ஒரு சாட்சி. சகோதர சகோதரிகள், சகோதர சகோதரிகளே, இது ஒரு முக்கியமான தேர்தலுங்க, சாதாரண தேர்தல் இல்லை. 2024 தேர்தலை பொறுத்தவரை யார் பிரதம மந்திரியாக வருகின்றார்கள் என்பதை தெரிந்து நீங்கள் வாக்களிக்க போறீங்க. மோடி அவர்கள் தான் பிரதம மந்திரியா வரப்போறாங்க, யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 400 எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா வரப்போறாங்க. அதனால் இந்த தேர்தல் மட்டும்தான் வாக்களிப்பதற்கு முன்பே எந்த கூட்டணி வெற்றி பெறப் போகின்றது, யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் என்று தெரிந்து நம்ம வாக்களிக்க போறோம். மோடி ஐயா வரப்போறாங்க, நமக்கு தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி வரப்போ 400 எம்பிக்கள் வரப்போறாங்க தெரியும். அதிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 10 எம்பிக்கள் இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். அமமுகவிலிருந்து 2 எம்பிக்கள் இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவரும் எம்பியாக இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் எம்பியாக இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி 39 39 ஜெயிக்கும், அதுவும் நமக்கு தெரியுங்க. சிதம்பரத்திலே அக்கா கார்த்திகேயன் அவர்கள் தாமரை சின்னத்தில் வெற்றி பெறுவார்கள், அதுவும் நமக்கு தெரியும்.
அதனால் சகோதர சகோதரிகள், இந்த முறை யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று தெரிந்து நாம் வாக்களிக்கிறோம். 2019 தேர்தல் அப்படி இல்லைங்க. தமிழ்நாட்டில் இவங்க தான் ஜெயிக்கிறாங்க, மத்தியில் இவங்க தான் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்று பொய்யான ஒரு மாயை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனா 2024 அப்படி இல்லை. மோடி ஐயா தான் ஜெயிக்க போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களை தாண்டி பெறும். அதனால் நம்முடைய சிதம்பரம் பகுதியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டு ஒருவேளை நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இப்ப 5 வருஷமா பண்ண அதே வேலையைத்தான் திரும்ப பண்ணுவார். எதிர்கட்சி நாற்காலியில 40ல 1, இருக்கக்கூடிய கூட்டணியிலே அவருக்கு மரியாதை இல்லை. அப்படித்தான் திருமாவளவன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு கார்த்தியாயினி அவர்கள் 400லே ஒருவராக வரப்போகின்றார். சிதம்பரம் பகுதி மக்களுக்காக வேலை செய்ய போறார். மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு சகோதரி, ஒரு தாய் இன்னைக்கு உங்களை நம்பி இந்த களத்திலே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவரை ஜெயிக்க வைக்க வேண்டிய முழு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. ஐயா, எப்பொழுதுமே தேர்தல் களம் ஆரம்பித்த பிறகு கட்சியிலிருந்து சில நபர்கள் வெளியே செல்வது வழக்கம் தான், அது ஒரு புதுசு இல்லை. ஆனா நமக்கு தெரியும் திருமாவளவன் அவர்களோடு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்யாத ஒருவரை நிறுத்தி இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும் யாரை இங்கே வேட்பாளராக நிறுத்தினால் என்ன நடக்கும் என்பது முதல்ல கண்டுபிடித்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அக்கா கார்த்திகேயன் அவர்களை இங்கே நிறுத்தி இருக்கிறோம். இந்த முறை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டாக்டர் ஐயா அவர்களுக்கு நான் சிறப்பு நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், ஐயா அவர்களும் இந்த முறை உறுதியா இருந்தாங்க. ஐயாவிடம் நான் பேச சென்ற பொழுது ஐயாவும் அன்புமணி ஐயாவும் உறுதியாக இருந்தாங்க. இந்த முறை படிச்ச வேட்பாளர் கார்த்திகேயன் அக்கா இருக்கிறாங்க, சகோதரி இருக்கிறாங்க, அவங்க நிக்கட்டும் என்பதிலே ஐயா அவர்களும் உறுதியாக இருந்தார். அதனால நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் பலமாக இருக்கக்கூடிய 10 தொகுதிகளும் ஜெயிக்க வேண்டும் என்று 10 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறார். இன்னைக்கு ஐயாவாக இருக்கட்டும், அன்புமணி அண்ணனாக இருக்கட்டும், இருவரும் உறுதியாக இருந்தார்கள். சிதம்பரம் தொகுதியில எங்கள் தொண்டர்கள் தலைவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய வேட்பாளராக அக்கா கார்த்தியாயினி அவர்களை எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் ஜெயிக்க வைப்பார்கள் என்று சொன்ன பிறகுதான் அக்கா கார்த்தியாயினி அவர்கள் இந்த களத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களே, கூட்டணி கட்சியினுடைய அன்பு சொந்தங்களே, அடுத்த 20 நாட்கள் நீங்கள் வேட்பாளராக பணி செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். நீங்கள் தான் வேட்பாளர். அக்கானால எல்லா இடத்துக்கும் போக முடியுங்களா? அக்கானால எல்லா இடத்துக்கும் சுத்த முடியுங்களா? 20 நாள் இவ்வளவு பெரிய தொகுதி, கிராமப்புறத்து தொகுதி, 20 நாள் எல்லா மக்களையும் போய் சந்திக்க முடியாதுங்களா? முடியாது. நீங்கள் தான் சந்திக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு அன்பு சகோதர சகோதரி, பெரியவர்கள், தாய்மார்கள், நீங்கள் வீடு ஏறி இறங்க வேண்டும்.
எந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கார்த்தியாயினி அக்கா உங்களுக்காகத்தான் நிற்கின்றார், உங்கள் சார்பாகத்தான் நிற்கின்றார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்தில் ஒரு புன்னகைங்க, அப்பா இந்த டைம் திருமாவளவன் தோற்று விடுவார் என்கின்ற புன்னகை முழு சிதம்பரமும் பார்த்து கொண்டே வருகின்றேன். இந்த முறை அவர் தோற்று விடுவார், நல்ல ஒரு வேட்பாளர், அருமையான சகோதரி கார்த்திகேயன் இருக்கிறாங்க, ஜெயிக்க வைத்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்கின்ற புன்னகையை சிதம்பரத்துல எல்லா மக்கள் முன்னாடி பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு நீங்க வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது உங்களுடைய சகோதர சகோதரிகள் கேட்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கிறேன், மறுபடியும் 5 ஆண்டு காலம் கேட்கிறேன், நாங்கள் எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்று சில நபர்கள் கேட்கலாம். சில பேர் கேட்கலாம், இல்ல மோடி ஐயா தான் 100க்கு 100 அவர்கள் தான் வர்றாங்க, நாங்க தான் ஓட்டு போடுறோம். பெரும்பான்மையான மக்கள் சொல்லலாம், ஐயா நமக்கு அவர்கள் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் நம்முடைய எதிர்கட்சியில் இருந்தாலும் அவர்கள் வீட்டுக்கு சென்று வாக்கு சேகரிக்க வேண்டியது நம்முடைய கடமை. காரணம், இந்த முறை ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரையை பார்க்கிறோம். 1960 சட்டமன்ற தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் மறந்து விட்டார்கள், இது தேசியத்திற்கான தேர்தல், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி யாராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதனால் களத்தில் போட்டியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தாங்க ஐயா களத்தில் இருக்கும். காரணம், மோடி அவர்களுக்காக ஓட்டு போட போறாங்க, டாக்டர் ஐயாவுக்காக ஓட்டு போட போறாங்க, டிடிவி தினகரனுக்காக ஓட்டு போட போறாங்க, ஓபிஎஸ் ஐயாவுக்கு.